சும்மா இருப்பான், நான் வாங்கி கொடுப்பான்ல உங்களுக்கு. அதுக்குள்ள கும்பல் சேர்த்துக்கிட்டு பேப்பர்காரனை கூப்பிட்டீங்கன்னா மூணு மாசம் கொடுக்குவானான்னு சொல்லிடுவார். நீ பேப்பர்காரன்ட்டு போய் சம்பளம் வாங்கிக்கோ. புரியல? இந்த லொல்லு வேலையெல்லாம் பண்ணீங்க ஆறு மாசம் ஆகும் நீ சம்பளம் வாங்குறதுக்கு. ஆத்தூர்ல ஆறு மாசம் சம்பளம் பணம் இல்லாம சம்பளம் கொடுக்காம இருக்காங்க. இங்க மாசம் மாசம் கொடுத்துக்கிட்டு இருக்குது இல்ல? அதுல இன்னும் நாலு நாள் முன்ன பின்ன ஆயிடுச்சு. அவங்க இதுல நம்ம திருக்கோயிலூர் இன்சார்ஜ் அங்க மூணு நாள் அங்க போய் உட்காந்துட்டாங்க. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் மூணு நாளா இன்னும் வந்து சேரல. அதுக்குள்ள நீ பேப்பர்காரனை கூப்பிடுறதும் நீ சம்பளம் கொடுக்கலன்னு கும்பை சேர்க்கறதெல்லாம் என்ன அது? ஏன் ரெண்டு பேர் வந்து பேச வேண்டியதானே? ஏயா
எப்போ ஆத்தூர்லாம் நாலு அஞ்சு மாதம் சம்பளம் கொடுக்கல, அவங்க மாதம் மாதம் கொடுத்தா அந்த அம்மா என்ன பேசலாம்ல.
இல்ல, ஒரு ரெண்டு பேர் வந்து என்ன ஏதுன்னு கேட்டியா? எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து எதுக்கு இதை வந்து பேப்பருக்கு நியூஸுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? இப்ப நீங்க நிருபர்கிட்ட வாங்கிக்கிறீங்களா? நிர்வாகத்தை அசிங்கப்படுத்துறீங்களா? மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கிற ஒரே நகராட்சி இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறதுல நம்மளதும் ஒண்ணு. எத்தனை நகராட்சியில பணம் இல்லாம சம்பளம் நாலு மாசம் அஞ்சு மாசம் கொடுக்காம இருக்கான். அதுக்குள்ள ஒரு பெரிய கலாட்டா பண்றீங்களா? என்னது வந்து தெளிவா என்ன பிரச்சனை, ஏன் வந்து லேட் ஆச்சு அப்படின்னு ரெண்டு பேர் வந்து தெரிஞ்சுக்கிட்டு போய் அதுக்கு மேல பண்ணா பரவாயில்ல. இங்க ஏதாவது தப்பு நடந்தால் அதான் எழுதி வச்சிருக்காங்க. அவங்க கமிஷனர் வந்து கையெழுத்து போடணும், வாங்கி தானே அவன் கொடுப்பான்.
இன்னைக்கு போகிறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ அதுக்குள்ள நீங்க வந்து இந்த வேலையெல்லாம் பண்ண என்ன அர்த்தம்? எல்லாம் நல்லா இல்லை, நிர்வாகத்தை அசிங்கப்படுத்துறதெல்லாம் புரியல. நிர்வாகம் தான் இதுதான் உனக்கு சோறு போடுது. நீ பேப்பர்ல கொடுத்துட்டா பேப்பர்காரன் வந்து உனக்கு சோறு போட மாட்டான். என்ன வேலை உங்களுக்கு? கடைசி இது புரிஞ்சுக்கோ. அப்படியே நிறுத்திட்டு வேற ஆளை தூக்கிடுவேன். இந்த வேலையெல்லாம் பண்ணீங்கன்னா அப்படியே நிறுத்திடுவேன், வேற ஆள் மாத்தி விட்டுருவேன். நிர்வாகத்தை கேவலப்படுத்துறீங்களா? போங்க, இன்னைக்கு வந்து கையெழுத்து போடுவாங்க.